தமிழ்நாட்டில் இருக்கிற 4 மர்மமான கோயில்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தாராசுரம். இந்த தாராசுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த 7 சுரங்களை பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு படிக்கட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த படிக்கட்டில் நீங்கள் கல்லு தூக்கி போட்ட வழியில் தட்டினாலோ 7 சுரங்களோட சத்தமும் அந்த கல்லில் கேட்கும். ஸோ ரெண்டாவது மகாபலிபுரம் கிருஷ்ணர் வெண்ணெய். அதாவது மகாபலிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாறை மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு பாறை மேலே ஒரு உருண்டையான ஒரு கல் நிற்கும். ஸோ அது கிருஷ்ணனோட வெண்ணெய் உருண்டைன்னு பல பேரால் சொல்லப்படுது. இந்த கல்லை வந்து பல பேர் அசைக்க ட்ரை பண்ணியிருக்காங்க அந்த காலத்தில். பட் கொஞ்சம் கூட அசைக்க முடியல. குறிப்பாக சொல்லணும்னா 1908 அந்த மெட்ராஸ் கவர்னர் வந்து அந்த கல்லை அகற்றுறதுக்காக ஆர்டர் போட்டிருக்காரு. அவங்க 10-15 யானைகளை வச்சு அந்த கல்லை இழுத்துருக்காங்க. பட் அந்த கல் கொஞ்சம் கூட நகரவே இல்லை. ஸோ அப்போ விடப்பட்டது தான் இப்போ வரைக்கும் அந்த கல்லை யாருமே எதுவும் பண்ணவில்லை. இப்போ கூட அந்த கல் கல் மாதிரி தான் நிற்கிது. மூணாவது வந்து சிக்கல் சிங்காரவேலன். முருகனோட மூலவர் சிலையை கொண்டு போவாங்க அந்த அசுரனை அழைக்கிறதுக்காக. அப்படி அசுரனை அழைக்கிறதுக்காக வேல் எடுத்துட்டு முருகன் போகும்போது அங்கே இருக்கிற சிலையில பார்த்தீங்கன்னா வேர்க்குமாமா, முருகன் சிலையில முத்து முத்தா வேர்த்து நிற்குமாமா. நாலாவதா கும்பகோணம் கல்கருடன். இந்த கல்கருடன் சிலை வந்து மூலவராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வெயிட் ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். ஸோ அப்படியே அந்த மூலவர் சிலையை விட்டு அந்த சிலையை தூக்கிட்டு வெளியில் எடுத்துட்டு போது கொஞ்சம் கொஞ்சம் வெளில வர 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 அதோட வெயிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அதாவது 10 கிலோ சிலை 20 கிலோ ஆகுமா, கொஞ்சம் வெளில வர 20 வந்து 40, 40 வந்து 80, 80 வந்து 120 சொல்லிட்டு அது வெயிட் இன்க்ரீஸ்டே ஆகிட்டே போகுமா. வெளியில் எடுத்துட்டு வர வர எவ்வளோ தூரம் போகிறாங்களோ அவ்வளோ தூரத்துக்கு அந்த கல்கருடனோட வெயிட் அதிகமாகிட்டே போகுமா.